ஸோ நேற்று இரவு கூட நாங்கள் இங்கே வீட்டை இல்லை,
அம்மா விட்ட தான் நின்றுனாங்க.
அங்கே தான் நின்று நாங்கள். அதே மாதிரி நேற்று ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டை போகவே ஒன்பது மணி ஆயிட்டுது என்ன.
திடீர்னு அம்மா தலையை கொசுத்துதுன்னு சொல்லி கொண்டு வந்து அப்படியே சத்தி குமார் குமாரண்டா அப்படியே சார் உக்காந்த பெட்டில் அப்படியே சத்தி ஏன் இல்லாமல் அப்போ சத்தி இருக்கா சார் உட்காந்து பயந்து தண்டி மூச்சு வந்த அந்தரப்பட்டு கொண்டு கண்ணெல்லாம் செருவுற மாதிரி பயங்கர நிலைக்கு வந்துட்டு திரும்ப மட்டும் தாக்கட்டும் சத்தி.
ம்
அப்போ அம்மா அம்மா வந்துட்டா உடனே தெரிஞ்ச பிறகு அம்மா மூத்த கன்சியாக்கா எல்லாருமே வந்து சார் உக்கா விட்ட வந்துட்டு உடனே. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த். ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ முதல் முறையாக வெள்ளனவா வீடியோ எடுக்கிறோம். அதாவது வந்து விடிய வெள்ளன ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு வந்து வீடியோ எடுக்கிறோம்.
புரிய
ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் உண்மைக்குமே வந்து பெரிய ஒரு அலைச்சலாக போயிட்டு, ஸோ கடவையில் ஒரு பக்கம், அதை விட வீட்டு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு பக்கம், அதே மாதிரி பிள்ளைகளுடைய நிலைமை கொஞ்சம் ஆக ஒரு மோசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நேற்றைய நாள் வந்து உண்மைக்குமே வந்து ஒரு வெறுப்பான நாளாகவே போயிட்டுது. ஸோ நேற்று இரவு கூட நாங்கள் இங்கே வீட்டை இல்லை,
அம்மா விட்ட தான் நின்றுனாங்க.
அங்கே தான் நின்று நாங்கள். அதே மாதிரி நேற்று ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டை போகவே ஒன்பது மணி ஆயிட்டுது என்ன.
ம்
அதாவது வந்து இரவு நேரம் ஒன்பது மணி ஆயிட்டு. ஸோ அது வரைக்கும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போக வேண்டிய சூழ்நிலையாக போயிட்டு, அதாவது வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னு சொன்னால் திடீரென்று சொல்லி ஒரு சக்தி, அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் இங்கே நர்சரியிலேருந்து
நேசரியால் வந்து நான் நேற்று வந்து சாரி அக்காவிட்ட தான் நின்று நான் வீடியோ பார்க்கவே தெரியும். சாரி அக்காவோட ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வசந்த் வந்து கடை ஆளுகளில் வந்து ஓடுபட்டு தெரிஞ்சது. அப்போ நான் வந்து நேற்று சாரி அக்காவிட்ட நின்றேன். அப்போ வசந்த் வந்து சாரி அக்காவிட்ட ஏஞ்சம்மா நேசரியால் ஏற்றி கொண்டு வந்து இறக்கி விட்டாது. அப்போ சரி அண்டி போட்டு இறக்கி விட நான் என்ன செய்யறேன்னா நேசரியால் ஏஞ்ச அப்புறம் வந்தால் உடனே குளிச்ச பார்க்கணும். உடுப்பை கலட்டி டக்குன்னு குளிச்ச பார்க்குறது. அப்போ அவாவுக்கு இப்போ லேட்டாக தான் விடுறது நேசரி. எல்லா டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பழக்கினோம். அப்போ அதுக்காக வந்து லேட்டாக வர்றது. அப்போ வசந்த் கொண்டு வந்து விட்ட அப்புறம் நான் என்ன செய்யணும்டா டக்குன்னு கொண்டு போய் குளிச்ச பார்த்துட்டு அச்சினோட விளையாடி கொண்டு வந்தோம். குளிச்சது திடீர்னு அம்மா தலையை கொசுத்துதுன்னு சொல்லி கொண்டு வந்தோம்.
ம்
அப்படியே சத்தி குமார் குமாரண்டா அப்படியே சார் உக்காந்த பெட்டில் அப்படியே சத்தி ஏன் இல்லாமல் அப்போ சத்தி இருக்கா சார் உட்காந்து பயந்து தண்டி அப்புறம் ஃபேனை போட்டு கொஞ்சம் நேரம் நித்திரை ஆக்கி விட்டது.
ம்
நித்திரை ஆக்கி போட்டு என்ன செய்தாண்டா திரும்ப ஒழும்ப தண்ணி தண்ணியாக கட்ட அப்போ தண்ணியை கொடுத்தோட திரும்ப மட்டும் தாக்கட்டும் சத்தி. அப்போ அம்மா அம்மா வந்துட்டா உடனே தெரிஞ்ச பிறகு அம்மா மூத்த கன்சியாக்கா எல்லாருமே வந்து சார் உக்கா விட்டா வந்துட்டோம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது ஜெயம்மாவுக்கு வந்து சத்தி வந்து நிற்க மாட்டேன். அப்போ உடனே என்ன செய்யறது, ஒன்றுமே சாப்பிடவும் மாட்டேன்டிட்டா. அப்போ இவாக்கு அந்த விருப்பமான அந்த ரச்சி ரோலுன்னு சொல்லி சுவாசிட்ட அதாவது அத்தான்கிட்ட சொல்லி உடனே சுட சுட வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா அதுவும் வந்து சாப்பிட மாட்டேன்டிட்டா. அப்போ சரி ஒரு கொஞ்சம் நேரம் தண்ணியெல்லாம் கொடுத்து வந்து திரும்பவும் வந்து அவள் மூன்றாம் தரமும் சத்தி எடுக்க அம்மாவுக்கு வந்து பயம் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மாவுக்கு சத்தி எடுத்து மூச்சு வந்து அந்தரப்பட்டு கொண்டு கண்ணெல்லாம் செருவுற மாதிரி பயங்கர நிலைக்கு வந்துட்டு. அப்போ உடனே சார் குளறிட்டா பயத்தில் என்ன செய்யறேன்னு தெரியாம. அப்போ உடனே சரின்னு சொல்லி போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக மாட்டி போட்டு அம்மாவும் நானும் எல்லாம் ஆட்டோ பிடிச்சி ஒழுக்கத்தி கொண்டு எஜமா கூட்டிக் கொண்டு வரோம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து. அம்மா கிட்ட போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டோம். பார்க்க இடையில வந்து ஆட்டோவை கொண்டு சத்தி எடுக்க வழுத்துட்டா. சத்தி எடுக்க வழுத்துட்டா. அந்த ஆட்டோக்காரன் நான் சொன்னேன், என்ன பிள்ளை வந்து சரியான வீக்காக இருக்கிறான்னு. அப்போ சரி சத்தி எடுத்து என்ன அப்புறம் சரி கண்டி போட்டு வசந்த் வந்த பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கொண்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அங்கே மருந்து ஒன்று தந்தேன், ஒரு தண்ணி மருந்து மாதிரி வந்து. அவருக்கு ஏன்னு கேட்க என்ன சாப்பிட்டவா என்று கேட்பினேன். உடனே கேட்க நான் சொன்னேன், நேற்று மதியம் ஒன்றும் சாப்பிட்டேன். உடனே என்ன டாக்டர் பேசி போட்டார். என்ன ஏன்னு மதிய சாப்பாடு நாங்கள் கேட்கல, காலமே நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்த நீங்கள் காலமே நார்மலாக வந்து பால் பசுப்பால் வந்து குடிச்சிட்டு போனவா, வேஷ்டியும் பசுப்பாலும் வந்து குடிச்சிட்டு போனவா.
ம்
அப்போ டாக்டர் அக்காவுக்கு ஏன் அப்படி செய்யுது பார்க்கணுக்கா, சில சில சாப்பாட்டு வித்தியாசம் ஒத்து வேறு இல்லாத தான் பிள்ளைக்கு அப்படி செய்யுதுண்டு. அப்போ அங்கே வந்து ஒரு மருந்தை பருக்கி போட்டு டாக்டர் கொஞ்சம் ஒரு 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 மத்தியானம் இருந்து நாங்கள் தான் ஹாஸ்பிட்டல் ம்
ஓ ஒரு மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்து நாங்கள் அங்கே மருந்து பறிக்கின மருந்து வேலை செய்து கொண்டு பார்க்குறதுக்கு தான் டாக்டர் இருத்திருக்கார் போல. அதாவது வந்து சத்தியை நிப்பாட்டுதோ திரும்ப சக்தி வருதோன்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான் எங்களை நிப்பாட்டியிருக்கார். அப்போ ஒரு மணி நேரமாக நாங்கள் இருக்கிறோம். அப்போ இடைக்கில் வந்து சொன்னார் ஒரேஞ்ச் பார்லி சோடா வண்டி கொடுங்கோன்னு சொல்லி கொஞ்சம். அப்போ ஒரேஞ்ச் பார்லி சோடா வண்டி கொடுக்க எங்கம்மா வந்து சத்தி எடுக்கல, நார்மலாக தான் இருந்தது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அப்போ டாக்டர் சொன்னார், அப்போ நீங்கள் வீட்டை போங்கோ, ஓ ரெண்டு மருந்து தந்து நீங்கள் வீட்டை போங்கோ, தச்சு தவறி அவக்கு எதுவும் சத்தி எடுத்து சத்தி எடுத்தான்னு சொன்னால் திரும்ப வாங்கோ, இல்லாட்டி இரவில் அப்படி எதுவும் செய்துச்சுன்னு சொன்னால் அவருடைய நம்பர் தந்தவர், இந்த நம்பருக்கு கால் பண்ணி போட்டு உடனே வாங்கோன்னு சொல்லி.
போக சொல்லி ரெண்டு மருந்தும் தந்து விட்டாரு. நான் போய்
ஆனால் நாங்கள் அம்மா வீட்டு வாசலுக்கு போகிறதுக்கு முதலே எங்கள் அம்மா வந்து திரும்பவும் சத்தி எடுத்துட்டு, அப்போ நாங்கள் வீட்டை கூட போகல, அப்படியே திரும்ப ஹாஸ்பிட்டல்லே போய் திரும்ப ஒரு ரெண்டு மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்த நாங்கள். அதாவது வந்து திரும்ப ஒரு வேறு மருந்து வந்து பறிக்கினவர். அப்போ அந்த மருந்து இந்த மாதிரி சத்தியை நிப்பாட்டுதான்னு சொல்லி திரும்ப மறுபடியும் பார்க்குறதுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் இருத்தினவர். அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு எங்கம்மா வந்து சத்தி நோ வரவே இல்லைன்னு சத் ஓ சத்தி வரவே இல்லை, பால் வந்து நித்திரி அதை சொல்கிறோம் ஒரு சாப்பாடும் இல்லை தானே.
நித்திரையா போயிட்டா அப்படியே
அப்போ ஆள் வந்து களைச்சி நித்திரையாக போயிட்டு அப்படியே வந்து இரவு படுத்தவா தான்.
களைச்சிட்டு
இப்போ விடிய எழும்பி ஒரு சொட்டு பிஸ்கெட்டாவது சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி பார்த்தோம், பிஸ்கெட்டு கூட சாப்பிடாவாம். அப்போ ரோயல்கிட்ட திரும்பவும் கூட்டி கொண்டு போகிறோமேன்னு சொன்னால் அவர் நேற்று இரவே சொன்னவர்
மருந்தை வந்து தந்த மருந்தை வந்து வாங்கிட்டார் உடனே.
வேண்டிட்டார். ஓ
ஏன்னாடா இது வந்து நீ வேறு மருந்து தான் வாங்க கொடுக்கணும்னு சொல்லி அப்போ விடிய ப விடிய வந்து கூட்டிகிட்டு வாங்கண்டு. அப்போ சரி இப்போ நாங்கள் ஒழுங்கு நிற்கிறோம் வந்து நான் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்றான உடுப்போடி அப்படியே நிற்கிறேன் வந்ததுலேருந்து இன்னும் மாற்றக்கூடிய நேரம் இல்லை.
ம்.
நான் திரும்ப விடிய வந்து ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப போகணுமன்றே அப்படியே வந்து அம்மாவுடைய முகத்தை கழுவி போட்டு அப்படியே வந்து நின்னாலும் எங்கள் மகன் உடுப்பை எடுத்துக்கொண்டு போக மாட்டிட்டு நான்
அதாவது வந்து இப்போ ஒரு ஆளுக்குன்னு சொன்னால் பரவாயில்லை, எங்களோட சின்னவருக்கும் வந்து அதே பிரச்சனை.
ஓ
அவரையும் வந்து இப்போ ஆஸ்பத்திரி கூட்டி கொண்டு போகிறோம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றோட்டம் வந்து நிற்காம போய்க்கொண்டே இருக்குது. அப்போ இப்போ நேற்று ஃபுல்லாக வயிற்றோட்டம், இரவு இரவு எல்லாமே வந்து வயிற்றோட்டம். அப்போ டோ ரோயல்கிட்ட நான் கால் பண்ணி கேட்டேன், அப்படி செய்துன்னு சொல்லி. அப்புறம் தம்பியை கூட்டிகிட்டு வந்தால் தான் பார்த்துட்டு மருந்து தரலாம்னு சொல்லியிருந்தார்.
அது வந்து என்னன்னு சொல்கிறது, எங்களில் வந்து பிள்ளைன்னு சொல்லலை, நாங்கள் வந்து கூட அவர் விரும்பி சாப்பிட்ற ரெண்டு மாம்பழங்கள் பழங்களை கொஞ்சம் கூட வந்து அவர் வந்து சாப்பாட்டை விட பழங்கள் கூட சாப்பிட்றது கொண்டு அப்போ கூடுதலாக வந்து பழங்களை வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். அதை வந்து மாம்பழம் உண்மைக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கவே கூடாது, மந்தமாக்கி போடும்.
மந்தமாக்குது.
அப்படி கொடுக்குறாலும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். இவர் நல்லா மாம்பழம் சாப்பிடுவார். இன்றைக்கும் அம்மா வந்து மாம்பழம் கொடுத்து கூட எடுத்துக்கொண்டு வந்து அம்மா வட்டி தர சொல்லி கேட்பார். அப்படியே அப்போ
அதுதான் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நாங்கள் இங்கே மாம்பழம் தந்துட்டோம்னு சொன்னால் சாருவுக்காக கொண்டு போவாதானா அங்கே மாம்பழத்தை பார்த்தோன்னா அழுதார் மாம்பழத்துக்கு. அப்போ அவ வந்து மாம்பழத்தை கொடுக்குறது, சில வேளை அங்கே மாம்பழம் கொடுத்தது தெரியாமல் நாங்கள் இங்கே கொடுக்குறது அப்படின்னு சொல்லி இந்த மாம்பழம் தான் மெயினாக ஒரு பிரச்சனையாகவே இருக்குதுன்னு சொன்னால் மாம்பழத்துக்கு பிறகு தான் தம்பிக்கு இப்படி எல்லாம் செய்யுது.
நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் அப்படி.
மாம்பழம் கொஞ்சம் கூட சாப்பிட்ட பிறகு தான் இப்படி செய்யுது.
சரி, ஓ மாம்பழம் சாப்பிட்டா மந்தமாக்கும்னு சொல்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு. ஆனால் அப்படி தான் தம்பி குட்டிக்கு செய்யுது. அவரும் வந்து ஒரு சாப்பாடும் இப்போ எடுக்கவே மாட்டார் உடம்புல பாவம்.
அதான் நேற்று உண்மைக்குமே வந்து நேற்று இரவு அங்கே எல்லாம் படுத்தது. நேற்றைய நாள் வந்து சரியான ஒரு வெறுப்பான நாளாகவே போயிட்டுது. ஒரு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லாமல் இருக்கு. அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணும், அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவான ஒரு டென்ஷனாகவே போயிட்டுது.
ம் ஐயோ ம்
என்ன செய்கிற பிள்ளைகளுடைய வருத்தத்தை மாற்றணும்னு சொன்னால் அப்படிலாம் டென்ஷன் படத்தான் போகணும். ஆனால் இருந்தாலும் நேற்றைய நாள் வந்து கடும் டென்ஷனாக போயிட்டுது. அப்போ இப்போ கூட நாங்கள் வேலைக்கு எழும்பி இங்கே வந்தது என்று சொன்னால் உடுப்புகள் எடுத்துக்கொண்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வழி எடுத்து கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு.
அதான் வந்து ம் அப்போ அதான் அம்மா வந்து நேற்று தினம் வந்து எங்களை மறிச்சவா, எந்த சின்ன பிள்ளையோட நீ வந்து தனியாக போய் வீட்டில் ஒன்றும் செய்யவும் இல்லாது பயம் எந்தெந்த என்ன செய்யுமோன்னு சரி. ஏன்டா அப்போ பக்கத்தில் நான் ஹாஸ்பிட்டல் அம்மா இல்லை வீட்டுக்கிட்ட அப்போ அம்மா வந்து நேற்று என்ன உங்களை மறிச்சிருந்தவா. இன்றைக்கு வந்து நான் அம்மாவிட்ட நிற்க போனேன்.
ஓ சரி, அப்போ நாங்கள் இப்போ போவோமே, ரெண்டாயிரம் வந்து சில வெளியில் போனாலும்.
இப்போ நான் போவோம். ம் லேட்டாக. ஓ அதான்.
ஓகே, அப்போ ரோலில் நீங்களும் இந்த காணொலியை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுருங்க. எஞ்சம்மாவையும் கட்டாயம் நான் காட்டுவோம், தம்பியையும் கட்டாயம் காட்டுவோம். இப்போ வாங்க நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமே.
ம்
இல்லை தண்டை மருந்து தானே கேட்டு கொண்டது. இந்தாங்க, இது அக்கான மருந்து. இந்த ஏஞ்சம்மாவை ஏஞ்சம்மா சரியாக சோர்ந்து போயிட்டு.
எங்கே போய் வாருங்கள், பைட் ஓட்டம் எங்கே போய் வாருங்கள். ஓகே பார்த்தீங்கன்னா மருந்து மருந்து எடுத்துட்டு அம்மாவிட்ட வந்துட்டேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா என்ன மருந்து தந்தேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஏஞ்சம்மாவுக்கு கொடுத்த மருந்து நான் ஏழு தசம் அஞ்சு எம்எல் கொடுக்க சொன்னவர் தானே.
ம்
ஏஞ்சம்மாவுக்கு வந்து தண்ணி மருந்து கொடுத்தவர். தம்பி குட்டிக்கு தான் கணக்க மருந்து தந்திருக்கிறார், வச்சு வச்சு குடிக்க சொல்லி. இந்த இந்த மருந்து உண்டு தம்பி, இந்த மருந்து ஆயுர்வேத மருந்தும் கொடுத்துருக்குறாரு என்ன. ஓ இதாவது அது ஆயுர்வேதம் இல்லை புதுசு புதுசு.
ஆயுர்வேத மருந்து சில போத்தல தான் இருக்கு.
அது மற்ற இன்னொரு பானியம் ஒன்று தந்திருக்கிறார். அதாவது வந்து தம்பிக்கு வந்து அதெல்லாம் கொடுக்கலாம். கண்டபடி சாப்பாடுகளை வந்து இன்றைக்கு ஓ என்ன இது அந்த பூச்சி பூச்சி
கரெக்டா
ஓ பூச்சி. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் போய் மருந்துகள் வந்து எடுத்து கொண்டு வந்தாச்சு. அப்போ ஏஞ்சம்மா வந்து கொஞ்சம் நேரம் படுத்திருக்கிறா. என்னப்பா என்னப்பா மியாவா மியா கொண்ட காட்டுறது என்ன அடி அடிக்குதுன்னு பாருங்க. எங்கே கொண்டே காட்டுறது மியா? தம்பிக்கா தம்பி தம்பி அம்மா கண்ணுக்கா குத்தி விடுங்க. ஓ பார்த்தீங்களே கொண்டு போய் போட தெரியும். அம்மா கொடுக்க அவ தாங்க அவ தாங்க அவ அம்மாட பார்த்தீங்களே குளோட என்னப்பா சரி ஏண்டா பாக்களுக்கு வந்து மருந்துகள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டு எங்கள் ஏஞ்சம்மா பாருங்க என்ன மாதிரி இருக்கிறாங்க. பூச்சி பூச்சி பூச்சி
ஏஞ்சமாக்கு தான் நல்லா வாட்டிட்டு சத்தி
எஞ்சம்மாவுக்கு சரியா வாட்டிட்டு சத்தி என்ன மொதல் பாப்போம். எஞ்சம்மாவுக்கு வந்து கொஞ்சம் சத்தி தானே. அப்போ நான் டீச்சர் டைம் வந்து நேற்று நம்ம வந்து கால் பண்ணி சொல்லியாச்சு. சரி டீச்சர்கிட்ட அப்படி வா வந்து உடம்பு நிலை நீங்களும் இருக்க போகிறீங்களோ? ஆ உடம்பு நிலை வந்து சரியில்லையேன்னு சொல்லி சொல்லி அப்போ டீச்சர் சொன்னா பிரச்சனை இல்லையென்று மாற விட சொல்லி அந்த அவங்களுக்கு வந்து என்ன சரியில்லை வந்து என்ன தர பாப்போம் என்ன மாமா இறக்கி விட்றாங்க.
இறக்கி விடட்டா.
அங்கே கிடக்குற எடுங்க ஐயா மாமாண்டி எடுங்க ஐயா மாமாண்டி எடுங்க எல்லாத்தையும் ஐயா மாமாண்டி எடுங்க. அப்போ எஞ்சம்மாவுக்கு வந்து சாப்பாடு வந்து நீ மதியம் வந்து சோறு வந்து கொடுக்கலாது, தம்பிக்கும் கொடுக்கலாது, எங்கள் அம்மாவுக்கும் வந்து சோறுகள் கொடுக்கலாது. நைட்டான மெல்லிய சாப்பாடுகள் இடியப்பங்கள் ரசுக்கு அப்படி சாப்பாடு தான் எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கலாம். அப்போ எங்கள் சா என்னை சாப்பிடு உங்களுக்கு சுற்றியான வாய் கட்டுப்பாடு எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா தான் தன்னால் வருத்தத்தை வந்து வாங்கி வச்சிருக்கிறேன் என்று பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடு கொடுத்தாலும் விருப்பப்பட்ட சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வாய் வந்து சாப்பிடுவா.
இறைச்சி
மீனுண்டா வந்து சாப்பிடவே மாட்டா. இறைச்சி என்றால் சாப்பிடுவா. மீன் வந்து பிடிக்கவே பிடிக்காது. இன்னும் சில வில்லங்கத்துக்கு தான் சோறு வந்து அழ அழ அழத்தான் ரெண்டு கண்ணாலும் தண்ணி ஊற்றுப்பட ஊற்றுப்பட வந்து சாப்பாடு வந்து தீத்துறாது. கீரை கூடி சாப்பிட மாட்டா. அப்போ கீரை நான் என்ன செய்யறேன்னா இறைச்சி காய்ச்சல் நேரத்தில் கீரையை வந்து காய்ச்சி கொடுக்குறேன். அப்போ அந்த நேரத்தோட அப்படியே குழைச்சி தீத்தி விட்றாக்காக சுட்டியான சாப்பாடுன்னு அர்த்தம். ஆனால் இனி வந்து சொல்லிட்டார் அந்த டாக்டர் வந்து இப்போ சாப்பிடாட்டி வந்து கொண்டு வரட்டுமா இந்த ஊசி வச்சிருக்கிறாரா நடு முள்ளந்தண்டில் போட்டு விட்டா இனி சாப்பிட்டு கொண்டே இருப்பாவா.
ஊசி
அது அவளுக்கு ஊசி போடுற அவன் சாப்பிட சொல்லுங்க. பாவம் குழந்தை பிள்ளை.
பேரை பார்த்து நீங்கள் பேரை பார்த்து நீங்கள் ரெண்டே தான் நான் பார்த்தேன்.
அப்பா காட்டு ஏஞ்சல் உண்டா?
Angel beauty.
Angel beauty Angel beauty வழியாக சாப்பிட்டு கொஞ்சம் இருந்தால் சரியாக வந்துடும். இப்போ கொஞ்சம் என்ன செய்கிறது, நாளைக்கு தான் நேசரிக்கு வந்து விடலாம். உடம்பு நிலையை பார்த்து தான் விடலாமே. நான் ஒன்றும் செய்யலை டீச்சர் ஆக்களுக்கும் சொன்னால் தான் எடுத்து இல்லை அவளுக்கு வந்து பன்னெண்டாம் தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது நேசரியில்.
ம் தன்
அப்போ அதுக்காக வந்து நிகழ்ச்சிகள் வந்து பழகி கொண்டிருக்கணும்.
இப்போ தந்த மருந்து எல்லாத்தையும் குடிச்சிட்டு பின்னேரம் சொல்லுவோமே நிறைக்கு
பின்னரம் சொல்லுவோம் என்ன மாதிரி இருக்காண்டு. இப்போ வந்து அம்மம்மா வந்து ஆளுக்கு வந்து டீ ஆத்துறா. டீயை வந்து குடிச்சிட்டு அம்மம்மாட்ட நிற்கிறடியா கொஞ்சம் வாங்கி வாங்கி குடிப்பேன். என்னோட என்ன தான் என்னென்றாலும் மதாக்குறவா. இங்கே பாருங்க கொடுமை குடிக்கல பாலும் கொண்டு போகுது எங்கேயோ. அத்தி தாத்தாட்ட சொல்லு, தாத்தாட்ட தாத்தா கூப்பிடு.
கூப்பிடு.
அங்கே நிற்கிற டாக்டர் மாமாவுக்கு வா சொல்லி போட்டு வர போகிறாராம் அப்பா. இந்த கொண்டு வர கத்தியும் கொண்டு
இன்னொன்று கொண்டா தாத்தா இல்லை.
அவர் கொஞ்சம் உடம்பு நிலை ஏலாட்டியும் தான் கொஞ்சம் இதாக ஆக்டிவாக செய்வார்.
ஆக்டிவ்
ஆனால் இவாள் கொஞ்சம் வருத்தம்னா உடனே வந்து சோர்ந்துருவா. இப்போ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லைன்னு இந்த மருந்து எல்லாத்தையும் கொடுத்து பார்த்துட்டு பின்னேரம் அப்படி இருக்கிறான்றதையும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னாங்க பின்னேரம் வந்து எஜமான் உடம்பு நிலை எப்படி இருக்குமன்றதை பார்ப்போம்னு சொன்னாங்க. உண்மைக்குமே வந்து மருந்து வந்து சூப்பர் மருந்து, நல்ல மருந்து. எஜமாக்கு நல்ல வித்தியாசம் இருக்குது, பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்கிறா. இங்கே பாருங்க, இன்னைக்கு இருக்கிறா உஷாரா.
எல்லாரும் என்ன பயப்படலை நைட்டு
ம் நேற்று சரியா அம்மா உண்மைக்கும் வந்து சார்முக்கா சரியா பயந்துட்டா. அன்றைக்கும் வந்து விடியவும் சாக்கி இல்லை, அம்மா விட்டா தேடி வந்துட்டா. அங்கேருந்து ஓ அம்மா விட்டு சரி தேடி வந்துட்டா.
அம்மா விட்டேன்
ஏஞ்சலையும் பொக்குண்டையும் பார்க்கணுமெண்டு அவ்வளோ ஒரு பாசம் உண்மைக்குமே வந்து ஆளை பார்த்தது இதாக இருந்தால். அப்போ தம்பி அங்கே அந்த நித்திரையாக்கி விட்டது. நெஞ்சுக்கு என்ன பிரச்சனை, நெஞ்சு விழாததுக்கு நித்திரை ஒன்றுதான். அப்போ அது அப்புறம் தான் சொன்னேன், ஏஞ்சம்மா கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லை. அப்போ டீச்சர் உண்மைக்குமே வந்து இன்றைக்கு வந்து ஏஞ்சம்மா டீச்சர் மூன்று தடவை வந்து கால் பண்ணிட்டேன். ஏஞ்சம்மா என்ன பதினொன்றரை கண்டாலும் விடுவீங்களோ, என்ன வர மாதம் ப்ரோக்ராமில் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி அவள் விடுவீங்களோ, இல்லாட்டி நாளைக்கு கண்டாலும் கண்டிப்பாக வந்து அவங்கள விட சொல்லி. ஆனால் நாளைக்கு மறுநாள் விட சொன்னா.
மாறினா தான் விட சொன்னவா? ஓ
அப்போ உண்மைக்கு வந்து நாளைக்கு விடலை. அது எஞ்சம்மா என்ன சரிக்கேண்ணா என்ன எஞ்சம்மாவுக்கு அவ்வளோ அம்மா வந்து சொன்னவா டான்ஸில் ஆடுறதான் உறவும் வயிறுன்னு வந்து சத்தி எடுத்தால் அப்புறம் வார்டில் இருக்க வேண்டிய அவன் வந்துருமா.
ஏன்
அதுலேயே நாளைக்கு ஒரு நாள் தவிர்த்து நாளண்டைக்கு போகணும்டா விட சொல்லு. ஏன்னா உமாய்க்கு தான் ஒழுங்காக வந்து சாப்பிட விழுக்கிற இல்லை. இன்றைக்கு டாக்டரும் வந்து சொன்னவர் அவாக்கு வந்து கண்டபடி சாப்பாடை வந்து நீங்கள் கொடுக்க வேணாம், பட்புறுத்த வேணாமண்டு. அப்போ எங்களோட மோதா குட்டிக்கும் பரவாயில்ல. இப்போ ஒரு மருந்தோடைய ஆளுக்கு அடைச்சிட்டு அப்போ இங்கே நான் மொத குட்டியை காலையில் என்னப்பீங்க சார்வாக்கா வந்து கூட்டி கொண்டு போயிட்டேன்.
ஒரு மருந்தோடய சரி எல்லாரும் கட்டுப்பட்டுட்டு
உடனே மொத குட்டியை வந்து சைக்கிளை வந்து கூட்டி கொண்டு போயிட்டேன். அப்போ எஞ்சமாண்ட உடல்நிலையும் வந்து இப்போ பிரச்சனை இல்லை. உண்மைக்குமே நேற்று இருந்தாலும் சரி. அப்போ இந்த கண்ணை பாருங்க, நேற்று இரவு ஒரு துளி நித்திரை நான் கொள்ளவே இல்லை.
நானும் தானே கொள்ளையிலேன்ற அப்போ எனக்கு இப்போவும் தூங்குது.
நீங்கள்
என்ன சொல்லுங்க, அப்போ நீங்கள் கொள்ளையிலையோ நான் கொள்ளையிலையோ?
நான் ஆ அப்போ உங்களுக்கு இடையில நடந்ததெல்லாம் தெரியுமா?
என்ன நடந்தது? ஓ தெரியும், நீங்கள் எழுப்பி எழுப்பி சொன்ன நீங்கள்.
ஆ ஆ எழுப்பி எழுப்பி சொன்னால் நான் உண்மைக்கும் போது நானும் இரவு சத்தியெல்லாம் கூட ரெண்டு எடுத்து நான் இரவு சத்தியம் இருக்கிறேன். சரியா ஒன்றரை இரவு இரவு ஒன்றரைக்கு வந்து நல்ல சத்தி எனக்கு இதுன்ற.
ம்
அப்போ யாது நின்றது, யாது தான் ஃபோன் அடித்து கொண்டு வந்து என்ன என்ன நின்று உனக்கு நடந்தது, ஏன் சத்தி எடுக்கிறேன்னு என்ன எனக்கு வந்து நித்திரையெல்லாம் முழிச்சது. அவ்வளோத்துக்கு அந்த உடம்பு நிலையும் ஒத்து வரையில. அப்போ இன்றைய தினம் வந்து அம்மா கிட்டே இருந்து இங்கே வந்துட்டு அப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அரிசிமா ஓ அங்கே நிறைய நாள் இப்போ நான் நல்லா இருந்தேன்.
ஆனால் நிறைய நாளைக்கு பிறகு போய் அங்கே படுத்திருக்கோம்.
விட்டுட்டு வேற கொஞ்சம் கவலையாக இருந்தேன். அப்பா எல்லாம் வந்து நாங்கள் நிற்கிற விருப்பம் அம்மா அப்பாக்குண்டு. அப்போ இன்றைய தினம் வந்துட்டோம், என்ன செய்கிறதுன்னு உண்மைக்கு வந்து நல்லா கவனித்து தண்டி விட்டேன் அம்மாவுக்கு எஞ்சமா
ரெண்டு வந்திருக்கலாம் நீங்கள் இன்றைக்கும்.
ம் நண்டு வந்திருக்கலாம் தான், என்ன செய்யறது? மாமாங்க பாருங்க வா அவன் ஆமாம்மா நண்டு வந்திருக்கலாம் தான், நம்ம என்ன செய்யற வந்துட்டோம். அப்போ நாங்களும் அப்போ ஏஞ்சம்மா வந்து கேட்டுக்கொண்டே இருந்தவா, ஏஞ்சம்மா அம்மா கேட்டுக்கொண்டு, ஏஞ்சம்மா நீ என்னோட இரு, நான் பிள்ளைய வச்சு வளர்க்குறேன்னு கேட்டுக்கொண்டு இருந்தவா.
நான் சரி நாளை நீங்கள் நேசரிக்கு விடுவீங்களேண்டு.
என்ன சிரிச்சு கொண்டே இருந்தது. நான் அவ்வளோத்துக்கு உண்மையாக்குமே உசுர் அம்மாவுக்கு என்னமோ தெரியல எங்கேயாண்டா நீ ரெண்டு உசுர். அது வந்து முதல் முதல்ல கிடைச்ச பொம்பளை பிள்ளை தானே, என்ன
முதல் முதலாக கிடைச்ச பொம்பளை பேர பிள்ளை.
பேர பிள்ளை. அப்போ இன்னும் ஒரு சுட்டியான ஒரு உசுர், ஒரு கொஞ்சம் வருத்தம்னா தாங்க மாட்டான். நேற்றும் அங்கேருந்து ஆட்டம் பிடிச்சி ஓடி வந்துட்டான் ஒரு சத்தி எடுக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே. மிகவுமே அம்மாக்கள் நல்ல பேச்சு, டாக்டர்கிட்டையும் பேச்சு வாங்கினான்.
நல்ல பேச்சு மேலே உங்களுக்கு அம்மாக்கள் எல்லாரும்
கடவுளை கடவுளுக்கு தான் தெரியும். ஓகே பரவாயில்ல. உண்மைக்குமே வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த கடை சாப்பாடு வந்து கொடுக்கக்கூடாது உண்மை. அது வந்து என்னென்ன ஒரு சில பிள்ளையெல்லாம் என்னடா கொஞ்சம் நல்லா ஜூஸ் ஒரேஞ்ச் ஜூஸ் ஒரேஞ்சு வாங்கி தான் நான் அடித்து கொடுத்தேன்னா இப்போ ரெண்டு நாளாக வந்து போத்தல் ஜூஸை வாங்கி நான் கொடுத்து விட்டுட்டேன் ஸ்கூலுக்கு, அவன் நேசரிக்கு வந்து கொடுத்து விட்டுட்டேன். அப்போ அதுவும் வந்து பிள்ளை சரியான பிள்ளை. அப்போ அதுகளாலையும் பிள்ளைக்கு வந்து என்ன மேற்பட்டிருக்கும்னு தான் நினைக்கிறது. எங்கெல்லாம் வந்து பிள்ளை இருக்கிறபடியாக தான் பிள்ளைக்கு அப்படி வந்திருக்கேன். நீ வந்து நாங்களும் அந்த பிள்ளைய வந்து விட மாட்டோம்னு சொல்லிக்கொண்டு போட்டிருக்க டீஷர்ட் உங்களோட டீஷர்ட் அம்மாவோட குளிச்சு போட்டு அப்படியே வந்தேன்.
போட்டிருக்க ரீசெட் ஆகிட்டு
அவருடைய செல்லு அதுக்கு கேட்கும் என்ன. ஓகே வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோம்னா இரவு சாப்பாடும் அம்மா வந்து தந்து விட்டவா. இதை வந்து அவைகளுக்கு பான் தான் தந்து விட்டா. பானை வந்து வாட்டி கொடுக்கட்டுமா, கறி தந்தவா வாட்டி இப்போ லைட்டாக வாட்டி போட்டு கொடுக்கட்டுமா.
லைட்டான சாப்பாடு கொடுக்க சொல்லி.
மெல்ல தம்பி குட்டிக்கு இன்றைக்கு கெவியான சாப்பாடு ஒன்றும் கொடுக்கக்கூடாதுன்னு போட்டு அப்போ சரின்னு சொல்லி போட்டு இரவு நேரம் வந்து வீட்டையும் வந்துட்டோம். ஓகே வந்து கடவுளுக்கு சித்தம் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சது. ஓகே இந்த வீடியோ
அப்போ நான் இல்லாத இப்படி ஃபீல் பண்ணுறீர்கள்?
நீங்கள் எல்லாம் நல்லா ஃபீல் பண்ணுறோம்.
ஆ இப்பயே தெரியுது எனக்கு கண்ணெல்லாம் அப்படி தாண்டுட்டுதுண்டு நான் இல்லாதது.
சரி ஆ ம் அப்போ வந்து என்ன செய்கிறது, கடந்து போகணுமா என்ன செய்கிறோம்.
ம் எல்லாத்தையும் கடந்தானே போகணுமே.
ஓகே வந்து இதான் நான் அக்கா சொன்னேன், நீ வசந்த் கடந்துறதுக்கப்புறம் உன்ற வாடகை நினைச்சு பார்க்கலாம் கிடக்கா. உண்மை தான். நான் எனக்கு சகோதரங்கள் எல்லாம் இருக்கின்றேன் தான், நிறைய பிரச்சனை இல்லை, அந்த நம்பிக்கை எனக்கு கூட இருக்குது. ஓகே இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.